பெண்ணுடன் குஜாலாவா? கலாய்க்கும் நெட்டிசன்கள். நடிகர் vishal america வின் நியூயார்க்கில் ஒரு பெண்ணுடன் நடந்து செல்லும் வீடியோ பதிவு இணையத்தில் வெளியாகியுள்ள நிலையில் அந்த பெண் யார் என்பது குறித்த கேள்விகள் நெட்டிசன்கள் மத்தியில் உலா வருகிறது. மார்க் ஆண்டனி கொடுத்த வெற்றியின் உற்சாகத்தில் இருக்கும் நடிகர் vishal அடுத்து ஹரி இயக்கத்தில் ரத்னம் என்ற படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் vishal வெளிநாட்டில் ஒரு பெண்ணுடன் நடந்து செல்லும் வீடியோ வெளியான நிலையில் இந்த வீடியோவில் அவர் வேண்டுமென்றே இதுபோன்று செய்கிறாரா அல்லது படத்தின் விளம்பரத்திற்காகவா அல்லது உண்மையா என்ற கேள்வியும் எல்லோராலும் எழுப்பப்பட்டு வருகிறது. தமிழ் சினிமாவில் செல்லமே திரைப்படம் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானவர் நடிகர் vishal. அடுத்ததாக இவர் நடிப்பில் வெளியான சண்டைக்கோழி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று அவரை ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றியது. தொடர்ந்து திமிரு, சிவப்பதிகாரம், தாமிரபரணி, அவன் இவன் உள்ளிட்ட பல திரைப்படங்களில் நடித்த vishal இன்று வரை தான் நினைத்த இடத்தை அடைய போராடி கொண்டிருக்கிறார். இறுதியாக இவர் நடிப்பில் வெளியான மார்க் ஆண்டனி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று 100 கோடி வசூல் செய்தது. சினிமா துறையில் ஓரளவு நிலைத்த தன்மையை பெற்றிருக்கும் vishal சொந்த வாழ்க்கையில் மனக்கசப்புகளையும் தோல்விகளையுமே சந்தித்து வருகிறார். இதுவரை ஒன்றிற்கும் மேற்பட்ட பெண்களுடன், குறிப்பாக தெலுங்கு நடிகை அனிஷா ஷெட்டியுடன் vishalுக்கு திருமணம் நிச்சயமானது. ஆனால் அந்த கல்யாணம் சில காரணங்களால் பாதியில் நின்று போனது. திருமண பேச்சுவார்த்தை, நிச்சயதார்த்தம் என சென்று பின்னர் பல்வேறு காரணங்களினால் திருமணம் நின்று போய் இதுவரை மனைவியை கரம் பிடிக்கவில்லை. லக்ஷ்மி மேனனுடன் காதலில் இருப்பதாகவும் செய்திகள் உலாவின. இந்த நிலையில் vishal பெண் ஒருவருடன் ஜாலியாக செல்லும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. இருவரும் கிறிஸ்துமஸ் விளக்குகளை சுட்டிக்காட்டி தங்களுக்குள் பேசிக்கொண்டு செல்லும் போது வீடியோ எடுக்கும் நபர் தனது நண்பரிடம், அண்ணா vishal தானா என்று கேட்கிறார். வீடியோவை பதிவு செய்யும் நபர் அவருடன் ஒரு புதிய பெண்ணா என்று சேர்த்து அவரது பெயரை கூப்பிடுகிறார். குரலை கேட்டு திரும்பி பார்க்கும் vishal பீதியடைந்து தனது துணியால் முகத்தை மூடிக்கொண்டு அந்த பெண்ணுடன் எஸ்கேப் ஆகிறார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. நடிகர் சங்க கட்டிடம் கட்டிய பிறகுதான் திருமணம் என்று கூறி வரும் நடிகர் vishal பின்னர் சென்னையில் பெருமழையில் சிக்கி தவித்த போது வீடியோ போட்டு பரபரப்பை ஆக்கிய vishal வெளிநாட்டில் ஒரு பெண்ணுடன் சேர்ந்து நியூ இயர் கொண்டாட சென்று விட்டார் என நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர்.
Bro, is that vishal?
Oh shit, I think it is.
Vishal? Is that a new girl with him?
I think so, dude.
No, why is he running? Bro, is that vishal?
Oh shit, I think it is.
Vishal? Is that a new girl with him?
I think so, dude.
No, why is he running?